மக்களே, இங்கே ஒரு பச்சோந்தி இருக்குது, தெரியுதுங்களா மக்களே? அதான் மக்களே, ஏறிடுச்சு மக்களே. அது சூப்பராக பண்ணுங்க சார். நான் நீங்கள் கூட வீடியோ எடுத்துக்கிறீங்களா? நான் ஓடி போச்சா? அங்கே பாருங்க மக்களே, கலர் மாறிட்டாரு பாருங்க. ஆமாண்ணா, ஆமாம், அங்கே பாரு.
பச்சையாச்சு பார்த்தியா?
ம், ஃபுல் பச்சையாயிடுச்சு பார்த்தீங்களா மக்களே? இங்கே பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? அமெரிக்காவில் இது ஒரு வகையான பச்சோந்தி. எங்களுக்கு ஷோ காமிச்சுங்குது அது. ஓடிச்சுங்க. அங்கே பாருங்க, தொண்டை எப்படி பண்ணுது பார்த்தீங்களா? வீடியோவில் காமிச்சதான் உங்களுக்காக தான். இப்போ திரும்ப வந்த போது பாருங்க. பலூன் மாதிரி ஊதுது பாருங்க.
நம்ம ஊரில் கூட இந்த மாதிரி பண்ணாரா? கலர்
ஆ ஆ வை தொண்டையை பண்ணுது பாருங்க. தெரியல, மேலே போயிடுச்சு. சாரி சாரி மக்கள், அது இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டே இருக்காரு, பயப்படுது. மனித இனத்தை பார்த்து எல்லா உயிரினங்களும் பயப்படுது.